ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய ஆரோக்கிய தலைப்பில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நலம் தரக்கூடிய வேப்பிலையை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வேப்பிலை பார்த்தீங்கன்னா நிறைய ஆரோக்கிய நன்மைகளையும் மருத்துவ குணங்களையும் வந்து பெற்றிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம தெளிவாக நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வேப்பையில் பார்த்தீங்கன்னா ஒரு பசுமையான ஒரு மர வகைன்னு சொல்லுவாங்க. இந்த வகையில் இருக்கக்கூடிய இந்த வேப்பிலையில் இருக்கக்கூடிய பூவு, பட்டை, இலை எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்களை வந்து பெற்றது தாங்க. ஸோ இந்த வேப்ப மரத்தை ஆயுர்வேத மருத்துவத்தில் அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. இயற்கை மருந்தாக வந்து பயன்படக்கூடிய இந்த வேப்பிலையை நாம் எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய உடலில் என்னென்ன வகையில் மாற்றங்களானது ஏற்பட இருக்குது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த இலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசப்பானதாக இருக்கும் அப்படின்றதுனால பெரும்பான்மையான மக்கள் பார்த்திங்கன்னா இதை விரும்பி எடுத்துக்கிறதே கிடையாது. ஆனால் வேப்பிலையை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது நிறைய நன்மைகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். இந்த வேம்பு பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்களினுடைய வளமான ஒரு ஆதாரமாக இருக்குங்க. ஸோ செல்களுடைய வளர்ச்சித மாற்றத்தை வந்து உருவாக்கி கொடுக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சமநிலா மூலக்கூறுகளை வந்து தடுப்பதற்கான பண்புகள் பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து பெற்றிருக்கு. ஸோ இதனால் செல்களுக்கிடையே பார்த்திங்கன்னா கடத்தக்கூடிய பாதைகளை ஒழுங்குபடுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் புற்றுநோயை கட்டுப்படுத்துறதுல ரொம்ப ரொம்ப பயனளிக்க வகையில் இருக்கக்கூடியது அப்படின்னா அது இந்த வேப்பிலை தாங்க. இந்த வேப்பிலையில் லிபோஜிகினேஸ் மற்றும் என்சைம்கள் உள்ளிட்ட அலர்ஜிகளுக்கு ஆதரவான என்சைம்கள் பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்குது. இதனால் அலர்ஜி எதிர்ப்பு அம்சமாகவும் இந்த வேப்பிலை வந்து பயன்பட்டுருக்கு. வேப்பிலையை காலையில் எழுந்ததுமே தினமும் வெறும் வயிற்றுல அந்த கொழுந்தாக வந்து பறித்து கொஞ்சம் சாப்பிட்டு வரும் பொழுது நம்மளுடைய உடலுக்கு நிறைய நன்மைகளை வந்து ஏற்படுத்துதுங்க. ஸோ அதை பற்றி நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். உங்களுக்கு வேப்பிலை பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேப்பிலையில் நம்ப முடியாத பல்வேறு விதமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதுலேயும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னா புற்றுநோய் செல்களை அழிக்கிறது தாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய உடல்லையுமே புற்றுநோய் செல்கள் வந்து இருக்கும். அது எல்லாமே தனித்து வந்து இயங்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து யாருக்கும் கொடுக்கறது கிடையாதுங்க. ஏன்னா எல்லாரும் வந்து ஒரே இடத்துல கூடும் பொழுது தான் பிரச்சனையை வந்து ஏற்படுத்துது. இப்படி இந்த புற்றுநோயினுடைய ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கக்கூடியவங்க தினசரி வந்து இந்த வேப்பிலையை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய புற்றுநோய் செல்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வரம்புக்குள்ளே வந்து இருக்கும். இதனால் உங்களுடைய உடலுக்கு ரொம்ப வந்து வலு வந்து கொடுக்கும். ஸோ புற்றுநோய் செல்கள் வந்து வளராமல் வந்து தடுக்கும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பாக்டீரியாக்களை அழிக்கிறதுக்கு இந்த புற்றுநோய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. ஏன்னா இந்த உலகமே வந்து பாக்டீரியாக்களால் நிறைந்து இருக்கக்கூடியது தான். எல்லா இடத்துலையுமே பாக்டீரியா இருக்குது. ஸோ இந்த நுண்ணுயிரிகள் பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துடுது. அதாவது இவங்க இல்லாமல் நம்மளால் எதையுமே வந்து ஜீரணிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அவங்க இல்லாமல் நீங்கள் உயிரோடையே இருக்க முடியாதுங்க. ஏன்னா பாக்டீரியாக்கள் பார்த்திங்கன்னா உடலுக்கு ஒரு சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த பாக்டீரியாக்களை நிர்வகிக்க உங்களுடைய உடலில் தொடர்ந்து சக்திகளானது செலவிடும். அதிகப்படியான பாக்டீரியாக்கள் உருவாச்சு அப்படின்னா நீங்களும் பார்த்தீங்கன்னா அதிகமாக சோர்வடைய ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய தற்காப்பு மண்டலம் வந்து ரொம்ப வந்து சிறப்பாக செயல்படணும். அதாவது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க செய்யறதுக்கு இந்த வேப்பிலை வந்து ரொம்பவே முக்கியமாக பயன்படுதுங்க. இந்த வேப்பிலையை வந்து முகப்பரு இருக்கக்கூடியவங்க, அதாவது சரும நோய்களாக இருக்க சொல்லக்கூடிய முகப்பரு இருக்கிறவங்க உட்புறமாகவோ வெளிப்புறமாகவோ நீங்கள் எடுத்துகிட்டு வரும் பொழுது பாக்டீரியாக்கள் அதிகமாக பெருகாத விகிதத்தில் வந்து சரி பண்ணிக்க முடியும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பாக்டீரியா மற்றும் வைரஸின் காரணமாக உருவாகக்கூடிய இந்த அம்மை நோய்களுக்கு மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு வேப்பிலை வந்து சொல்கிறதுண்டு. இந்த வேப்பிலையை அரைத்து அதெல்லாம் வந்து பூசும் பொழுது அதெல்லாம் வந்து சரியாக போகுங்க. ஏன்னா உடம்புக்கு தேவையான அளவுக்கு குளிர்ச்சியும் வந்து ரொம்ப முக்கியமானது தான். வேப்பிலையை நீங்கள் உட்புறமாகவோ வெளிப்புறமாகவோ பயன்படுத்துறதுனால பாக்டீரியா வந்து அதிகமாக வந்து ஆகாமல் தடுக்க முடியும். ஸோ உங்களுடைய உடலில் பார்த்தீங்கன்னா அதிகமான சக்தியை செலவிட வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் தினசரி ஒரு குறிப்பிட்ட அளவு நீங்கள் வேப்பிலை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய குடல் பகுதியில் இருக்கக்கூடிய தீமை தரக்கூடிய பாக்டீரியாக்களை எல்லாமே அழிச்சிடுங்க. ஸோ இதனால் பெருங்குடல் ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கும். பெருங்குடலில் ஏற்படக்கூடிய தொற்றுகள் எதுவும் வந்து உங்களுக்கு இல்லாமலும் வந்து தடுக்கப்பட முடியும். ஒரு சில பாகங்கள்ல இருந்து ஒரு சில நேரங்கள் வந்து துர்நாற்றம் வந்து ஏற்படும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே பாக்டீரியாக்கள் அதிகமாக செயல்படுது அப்படின்னு அர்த்தம். ஸோ பாக்டீரியாக்களை குறைக்கிறதுக்கு இந்த வேப்பிலை வந்து ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. சருமம் அப்படின்னு வரும் பொழுது எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், தோல் பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய உடலில் வேப்பிலைகளால் கழுவுனீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா சுத்தமாகவும் பொலிவாகவும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாக்டீரியா அழிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய உடம்புல பாக்டீரியாக்கள் அதிகமாகும் பொழுது தான் பிரச்சனைகளும் அதிகமாகும். அதனால் வேப்பிலையை நீங்கள் இரவு முழுக்க தண்ணீரில் ஊற வச்சு காலையில் அந்த நீரில் வந்து குளிக்கும் பொழுது ரொம்ப நல்ல பயன் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சொல்லப்போனால் காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றுல 4 வேப்பிலை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா போதுங்க, நிறைய நோய்கள் உங்களை விட்டு வந்து போயிடும். நோய் அப்படின்னா என்ன அப்படின்னே தெரியாமல் வந்து இருப்பீங்க. ஸோ நம்மளுடைய வீட்டில் பெரியவங்க இது மாதிரி வந்து பழக்கம் இருக்கக்கூடியவங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி காலைல எழுந்த உடனே வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்கள பார்த்துருக்கீங்களா? உங்கள் வீட்டில் யார் இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக வேப்பிலையை தலையில் பொடுகு இருக்கும் பொழுது பயன்படுத்துவாங்க. ஏன்னா தலையில் இருக்கக்கூடிய பொடுகை வந்து தீர்க்கிறதுல, சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குணப்படுத்துறதுல, வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சிகளை வந்து கொல்றதுக்கு அப்படின்னு பல பிரச்சனைகளுக்கு இந்த வேப்பிலை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அளவுக்கு அதிகப்படியான கசப்புத்தன்மை பெற்றிருக்கிறதுனால நம்மள பலரும் பார்த்திங்கன்னா அதை வந்து தவிர்க்கிறது தான் உண்டு. ஆனால் வெறுமனே சரும பிரச்சனைகள், தலைமுடி பிரச்சனைகள் மட்டும் இல்லைங்க, பல்வேறு விதமான நோய்களுக்கும் இந்த வேப்பிலை தீர்வாக இருக்கும். ஸோ நிறைய இலைகளை சாப்பிடணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. டம்ளர் டம்ளராக ஜூஸாக குடிக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
தினசரி 4 இலைகள் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அதுவும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேப்பிலையில் பார்த்திங்கன்னா ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கிஸ் எதிர்ப்பு பண்புகள்லாம் அதிகமாகவே இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நிம்பின், நியாமடிஸ் போன்ற வேதிப்பண்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம சாப்பிட மறுப்பதற்கு காரணம் பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கசப்புத்தன்மை மட்டும்தான். இதை அந்த ஒரு நேரத்தில் கசப்பும் அப்படின்றத மட்டும் தாண்டி நீங்கள் தவிர்க்காமல் வந்து பயன்படுத்திட்டு வந்து பாருங்களேன், நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும். பொதுவாக டயாபெட்டிக் பேஷண்ட்ஸ், நீரிழிவு நோயாளிகள் எல்லாருமே வந்து தினசரி இந்த வேப்பிலையை வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா சர்க்கரை அப்படிங்கிறது ஒரு நோய் கிடையாதுங்க. மற்ற நோய்களை எளிதாக நம்மளுடைய உடம்புக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு நுழைவாயில் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நீரிழிவு நோயை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு வேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். இந்த நீரிழிவை கட்டுப்படுத்த ஒரே வழி ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை நம்ம கட்டுப்பாட்டோடு வைக்கணும். அதுக்கு இந்த வேப்பிலை தான் உதவியாக இருக்குது. ஸோ வேப்பிலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றுல வந்து ஒரு 2 இல்லை 3 இலை வந்து பறித்து சாப்பிடுங்க. அதே போல் மதிய உணவுக்கு முன்னாடியும் வந்து நீங்கள் அது மாதிரி சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. இப்படி செய்துட்டு வரும் பொழுது நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ரத்தத்தில் உங்களுக்கு சர்க்கரையினுடைய அளவு பார்த்திங்கன்னா அதிகரிக்காமல் கட்டுக்குள்ளே இருக்கும். தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சில மாதங்களிலேயே நீரிழிவு பிரச்சனை அப்படின்றது இருக்கவே இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது டயேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயமும் வந்து கண்டிப்பாக வந்து வேப்பிலை சாப்பிடும் பொழுது சரியாக போகும். டயேரியா போனாலே நமக்கு தயிர், வாழைப்பழம், அரிசி, சாதம் இதை தான் வந்து கொடுப்பாங்க. ஆனால் அதை விட ரொம்ப எளிமையானதுன்னா வேப்பிலை வைத்தியம்தான். அதிகப்படியான டயேரியா பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக இருக்கக்கூடியது இந்த வேப்பிலை. டயேரியாவில் அவதிப்படக்கூடியவங்க வேப்பிலையை அப்படியே வெறுமனை மென்று சாப்பிட்றத விட்டுட்டு 10 வேப்பிலையை நல்லா அரைச்சி அதை மோரில் கலந்து குடிச்சு பாருங்கள். டயேரியா உடனே வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே போல் குடல் புழுக்கள் இருக்கக்கூடியவங்க, பெரும்பாலும் குழந்தைகளுக்கு தான் இந்த மாதிரியான குடல் புழுக்கள் பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க சாக்லேட்டு, இனிப்பு பொருட்களை அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த பிரச்சனை ஏற்படக்கூடிய வகையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வேப்பிலையை நீங்கள் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக குடல் புழுக்கள் எல்லாமே வந்து வெளியேற்றிடுவாங்க. ரொம்ப சிறப்பு. அதே போல் வேப்ப இலைகளை வெறும் வயிற்றில் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கல்லீரல் ரொம்ப ஆரோக்கியமாக சிறப்பாக இருக்குங்க. வேப்பிலையில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பார்த்திங்கன்னா கல்லீரல் அலர்ஜி, வீக்கத்தை எல்லாம் வந்து குறைச்சி கொடுக்குது. அதனால் மறக்காமல் நீங்களும் வந்து செய்யுங்க. ரத்தத்தை சுத்தமாக்கக்கூடிய தன்மையை இந்த வேப்பிலை ரொம்ப சிறப்பாக செய்யுதுங்க. மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதிப்படக்கூடியவர்களும் தினசரி வேப்பிலையை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது நல்ல பயன் கிடைக்கும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிறு வயசுல இருந்தே இந்த மாதிரியான ஆரோக்கியம் சம்பந்தமான பழக்கங்களை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்க அப்படின்னா போதும், அவங்க வாழ்நாளில் நோய் அப்படின்ற பேச்சுக்கு ஒரு எப்போதுமே வந்து இடமே வந்து இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக இந்த விஷயத்தை அவங்களுக்கு வந்து பழக்கி கொடுங்க. நல்லதே சாப்பிடும் பொழுது நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கையும் நலமோட வாழ்க்கையும் வந்து வாழ முடியும்.
இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேப்பிலை பற்றின நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய தகவல்களானது உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது மாதிரியான ஆரோக்கியம் சம்மந்தமான தகவல்களை எல்லாமே வந்து நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இது போன்ற ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.